நடிகைகளுடன் திரிபவர் விஜய், திமூகவை பற்றி என்ன தெரியும் விளாசிய எம்எல்ஏ சங்கர். அப்பா, அம்மா, மனைவியை பார்த்து கொள்ள முடியாதவர் மக்களை எப்படி பார்த்து கொள்வார்? ஜெயலலிதா போல் முதல்வர் ஸ்டாலின் இருந்தால் அங்கிள் என்றதற்கு துணியை உருவி ஓட விட்டிருப்பார். திருவொற்றியூரில் பட்டா வழங்கும் நிகழ்ச்சியில் ஆத்திரத்தை கொட்டி தீர்த்த எம்எல்ஏ சங்கர். வட CHENNAI thiruvotriyur Thiyagarayapuram பகுதியில் 60 ஆண்டு காலமாக வசித்து வரும் மக்களுக்கு பட்டா வழங்கும் நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டது. இதில் திருவொற்றியூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான KP Shankar கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய எம்எல்ஏ சங்கர், நடிகர் விஜய் அரசியலுக்கு தற்போது தான் வந்திருக்கிறார். திரிஷா ஓடு சுற்றலாமா, கீர்த்தி சுரேஷ் சுத்தலாமா என நினைத்து கொண்டிருக்கும் விஜய்க்கு திமுக கட்சியை பற்றி என்ன தெரியும்? பெற்ற தகப்பன், வளர்த்த தாய், கட்டிய மனைவியை பார்த்துக்கொள்ள முடியாத விஜய் தன்னை நம்பி வரும் மக்களை எப்படி காப்பார்? அவரை நம்பி சென்றால் நடுத்தெருவில் தான் நிற்க வேண்டும். அங்கிள் என்று கூறிய விஜய் தனது தந்தையுடன் ஜெயலலிதாவின் போயஸ் கார்டனில் கைகட்டி நின்று கொண்டிருந்ததை மறந்து விட்டார். ஜெயலலிதா போல் தற்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் இருந்திருந்தால் விஜயின் துணியை உருவி ஓட விட்டிருப்பார். ஆனால் எதையும் மறக்கும் குணம் கொண்டவர் முதல்வர் என்பதால் இதையெல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை என விஜய் அங்கிள் என்று பேசியதற்கு தனது ஆத்திரத்தையும் ஆதங்கத்தையும் கொட்டி தீர்த்தார்.